வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah cars பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இப்போ இந்த இனோவா பாருங்க, ரன்னிங் வீடியோ வந்திருக்கோம். ரன்னிங் வீடியோ பாருங்க, சுத்தமா இருக்கும். அடுத்து நம்ம பேசிக்கலாம். Bismillah cars பாருங்க, வேற லெவல்ல பக்காவா ஒரு வண்டி வந்திருக்கு. இனோவா சுத்தமா இருக்குங்க. எல்லாம் நிறைய வண்டி வித்துட்டேன். இதை 10 நாள், 1ஆம் தேதியில இருந்து இன்னைக்கு 10ஆம் தேதிங்க. இந்த 10ஆம் தேதி வரைக்கும் இனோவாவே 3 வண்டி கொடுத்துருக்கேன். மொத்தம் 28 வண்டி கொடுத்துருக்கேங்க. இந்த 10 நாள்ல 28 வண்டி கொடுத்துருக்கேன். 28 வண்டியில 20 வண்டி சோல்ட் வீடியோ இருக்கும். பாருங்க, ஒரு லோ பட்ஜெட்டுக்கு இந்த இனோவா பாருங்க, வேற லெவல்ல பக்கா வந்திருக்கு. சுத்தமா இருக்கு வண்டி பாருங்க, வேற மாதிரி இருக்கு வண்டி, வேற லெவல்ல நல்ல வண்டி ஒரு இனோவா வந்திருக்கு. வீடியோ அப்டேட் பண்றேன். வண்டி நிக்காது, சீக்கிரம் சோல்ட் ஆயிரும். Bismillah cars ஓகேனா நேர்ல வந்து பாருங்க. ஒரு தெளிவா பக்காவா இருக்கு வண்டி, பக்கா கண்டிஷன். அந்த பிக்கப்ல இருந்து எல்லாமே சுத்தமா இருக்கு. ஃபுல் வீடியோ பாருங்க. அதே மாதிரி சோலோ வீடியோ வரும். 28 வண்டிக்கு சோலோ வீடியோ வரும். அதுவும் பாருங்க, எல்லாமே பொறுமையா பாருங்க. ஸ்விஃப்ட் வீடியோ காமிக்கிறேன். லீனியா வந்திருக்கு, அதுவும் காமிக்கிறேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். என்ன கமெண்ட் பண்றவங்களுக்கு எப்பவுமே நல்ல பொருள் கொடுப்பேன். ஒரு லோ பட்ஜெட்டுக்கு இந்த இனோவா முடிச்சு தரேன். வீடியோ ஃபுல்லா பாருங்க. இப்ப ரன்னிங் வீடியோ பார்த்துருப்பீங்க. அடுத்தது இந்த வீடியோ முடிஞ்சோன்னா ஷோல்டர் வீடியோ வருங்க. என்ன நம்பி எவ்வளவு பேர் எடுத்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குறவங்க நல்ல பொருள் கொடுப்பேன். கமெண்ட் பண்ணிட்டு என்கிட்ட வந்தாங்க. இந்த முறை எல்லாருமே எனக்கு கமெண்ட் பண்ணிட்டு வந்தாங்க. கமெண்ட் பண்ணிட்டு வந்தாங்க எல்லாருக்குமே தெளிவா கொடுத்தோம். Bismillah carsல தரமா கொடுத்தாங்க. இந்த முறை 1ஆம் தேதியில இருந்து இன்னைக்கு 10ஆம் தேதிங்க. இது வரைக்கும் 28 வண்டி கொடுத்துருக்கேன். 20 வண்டி இது சோல்டர் வீடியோ இதுல வரும். பாருங்க நம்ம எப்படி கொடுத்துருக்கோன்னு. சுத்தமா கொடுத்த இடமே காலியா இருக்கு பாருங்க. இந்த முறை சுத்தமா காலி ஆயிடுச்சு. ஒரு 2 வண்டி தான் என்கிட்ட நிக்குது. பழைய வண்டிங்கன்னா எல்லாமே காலி ஆயிடுச்சு. இப்போ புதுசா பாத்தீங்கன்னா உங்களுக்கு டொயோட்டா இனோவா அப்டேட் பண்ண போறேன். ஒரு லோ பட்ஜெட்டுக்கு இது பண்ணி தரேன். கண்டிப்பா இன்னைக்கு தமிழ்நாடுல இன்னைக்கு சுத்தினாலும் இந்த பட்ஜெட்டுக்கு இல்லாத மாதிரி சூப்பரா பக்காவா பண்ணி தரேன் இந்த இனோவா. அடுத்தது லீனியாங்க, சுத்தமா பக்காவா இருக்க வண்டி. 2012 ஃபுல் ஆப்ஷனுங்க, ஃபுல் ஆப்ஷன். இதுவும் ஒரு லோ பட்ஜெட் பண்ணி தரேன். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ஸ்விஃப்ட் இருக்கு. ஸ்விஃப்ட் வேற லெவல்ல இருக்கு. சிங்கிள் ஓனர். நிறைய வண்டி கொடுத்துட்டேன். இப்ப சிங்கிள் ஓனர்ல ஸ்விஃப்ட் வந்திருக்கு. அதுவும் டாப் மாடலு, வேற லெவல்ல இருக்கு. இதுவும் அப்டேட் பண்றேன், அதுவும் பாருங்க. ஏற்கனவே போயின்னு இருக்கு, அதுலயும் பாருங்க, இதுலயும் பாருங்க. கமெண்ட் பண்றவங்களுக்கு நல்ல பொருள் குத்துனே இருப்பாங்க. என்ன மதிச்சு இவ்வளோ நாள் என்ன கமெண்ட் பண்றீங்க, எல்லாத்தையும் சேவ் பண்ண கமெண்ட் பண்ணிட்டு என்கிட்ட வர்றீங்க. வரவங்களுக்கு நான் குறைச்சி வாங்கி தரேன். வாங்க, என்ன கமெண்ட் பண்ணிட்டு என்கிட்ட வரவங்களுக்கு நான் கண்டிப்பா பண்ணி தருவேன். என்ன மதிச்சு நான் நல்லா இருக்கணும்னு நிறைய பேர் என்ன விஷ் பண்றீங்க. நான் நல்லா இருக்கணும், என் ஃபேமிலி நல்லா இருக்கணும் நிறைய பேர் விஷ் பண்றீங்க. என்ன விஷ் பண்றவங்க, என்ன பாக்குறவங்க, அவங்க ஃபேமிலியும் அவங்களும் நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். என்னோட நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும். அப்பதான் நாங்களும் நல்லா இருக்க முடியும். Bismillah carsல தரமா கொடுப்போம். சந்தோஷமா இருக்குங்க. கொடுக்குற பொருள் உடனே வித்துது பாருங்க, அதுதான் வியாபாரம். நாங்க தரம் நல்ல பொருள் தரம்னா நம்பி எங்க எங்க வரீங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை, திருச்சி, அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பக்கம் கோயம்புத்தூர், ஈரோடு, இந்த பக்கம் திருப்பூர், அப்புறம் பாத்தீங்கன்னா அப்புறம் இந்த பக்கம் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், அப்புறம் பண்ருட்டி, எவ்வளவு ஒரு சிதம்பரம், விழுப்புரம், எல்லா ஊர்ல இருந்து எந்த வராங்க. ஏன்னா எங்கெங்க எவ்வளவு கடை இருக்கு. இப்போ இந்த வீடியோ வருமானம் வெயிட் பண்ணி பாத்தீங்க எல்லாரும் தெரியுமா. ஆனா அந்த எட்டிக்காக நிறைய பேர் கேட்டீங்க. என் மனுஷன் ரொம்ப கஷ்டப்பட்டேன், என்னடா இவ்வளவு பேர் கேக்குறாங்க, யாருக்கு தான் இந்த வண்டி நான் கொடுக்குறது?
ஏன்னா கொடுத்தவங்களுக்கு நான் நல்லவன், கொடுக்கல இல்லைன்னு வித்துட்டேன்னு சொன்னா உங்களுக்கு நான் கெட்டவனா வரேன். அப்படிலாம் இல்லைங்க. என்கிட்ட வந்து ஒரு வண்டி, ஆனா எனக்கு கால் வந்தது 800 பேர். 800 பேருக்கு மேல அந்த எர்டிகா கேட்டிருக்காங்க. யாருக்கு தர முடியும்? நான் ஒருத்தர் குத்துட்டேன், மீதி இருக்கவங்க கண்டிப்பா தரேன். இவ்வளவு மதிச்சு என்ன கேட்டவங்க எல்லாம் நன்றி. தப்பா நினைச்சுக்காதீங்க, என்ன மன்னிச்சிருங்க. ஏன்னா நல்ல பொருள் வந்தா மட்டும் தான் நம்ம கொடுப்போம். இந்த இனோவா கூட போடுறேன் இப்போ, இதுக்கு நாளைக்கு யார் வருவாங்கன்னு எனக்கு தெரியாது, கடவுளுக்கு தான் தெரியும். என் சப்ஸ்கிரைபர் தான் எல்லாருமே, எல்லாருக்குமே நான் தரேங்க. நல்ல வண்டி வந்தா மட்டும் வீடியோ போடுறேன். இப்போ நான் உங்களுக்கு என்ன புது வண்டி, ரெண்டு வண்டி தான் புது வண்டி அப்டேட் ஆயிருக்கு, மத்தெல்லாம் பைசா தான். ஆனா இடமே காலியா இருக்கு பாருங்க. எப்பவுமே நான் 5 வண்டி போடுவேன். இப்போ உங்களுக்கு காமிக்க பொறுத்து 3 வண்டி தான். ஆனா 5 வண்டி போடுற இடம், 5 வண்டி 20 வண்டி என்கிட்ட நிக்கும். இல்ல எல்லாமே கொடுத்துட்டேன். நல்ல பொருளுங்க. இன்னைக்கு நல்ல பொருள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. குப்பை வண்டினா அது குப்பையா நிக்குது. அந்த வியாபாரத்துக்கு நாங்க போக மாட்டோம், அது எங்களுக்கு பிடிக்காது. நானும் அது மாதிரி பண்ணோம்னா அது ஃபுல்லா குப்பை வண்டி நிறைய நிக்க வச்சிடலாம். 25 வண்டி நிக்க வைக்கிறதுக்கு என்னால முடியும். இப்ப நிக்க வச்சு வீடியோ போட்டுருவேன். ஆனா அந்த பேரும் வேணாம், அந்த தொழிலுக்கு நாங்க போக மாட்டோம். என்ன நம்புறவங்க நான் ஓன் யூஸ்க்கு எடுத்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி எடுத்து தான் கொடுப்பேன். இந்த இனோவா பாருங்க, சுத்தமா இருக்கும். சென்ட்ரல் லாக்கும் வந்துடும், AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். இனோவா 2007ங்க, 2007, 28 இருக்கு, எஃப்சி இருக்கு. 9189 ஃபேன்சி நம்பரோட தான் வண்டி இருக்கு. Silver metallic colour. நம்ம எல்லாம் 4 ஓனர் 5 ஓனர் வண்டிலாம் நாங்க போடவும் மாட்டோம், விற்கவும் மாட்டோம். ரெண்டே ஓனருங்க வண்டி, ரெண்டே ஓனரு. பாடியில இருந்து அவுட்லுக் வந்து எல்லாமே தெளிவா இருக்கு. நம்பி வந்து எடுத்துட்டு போலாம். ஒரிஜினல் டேட் இருக்கு. இந்த 10 1ஆம் தேதியில இருந்து இந்த 10ஆம் தேதி வரைக்கும் 3 இனோவா வித்தேன் நானு. மொத்தம் 28 வண்டி கொடுத்துருக்கேன். அதுல 3 இனோவா கொடுத்துருக்கேன். 20 வண்டி டீலர் எடுத்திருக்காங்க, கஸ்டமர் எடுத்திருக்காங்க. 20 வண்டியை கஸ்டமர் கொடுத்துருக்கேன், சோல்ட் அவுட் இருக்கும். 8 வண்டி இந்த 10 நாள்ல 8 வண்டி டீலருக்கும் கொடுத்துருக்கேன். அதை நான் சோல்ட் அவுட் போட்டுக்க மாட்டேன், ஏன்னா அவங்க போய் சம்பாதிக்கத்தை எடுத்து போறாங்க, அது போட்டுக்க மாட்டேன். தரமா கொடுப்போம். இந்த வண்டி பாருங்க, ரெண்டே ஓனரே பக்காவா இருக்கு. 1,32,000 கிலோமீட்டர் வரைக்கும். இன்ஜின் வேற லெவலுங்க. ஸ்டிக்கர் காமிக்கிறேன், ஆயில் போக அடிக்காது. உங்க ஊர்ல போய் இங்க இருந்து 400 கிலோமீட்டர் வரீங்களா, வாங்க வண்டியை திரும்ப 400 கிலோமீட்டர் நிறுத்திட்டு ஸ்டிக்கர் பாருங்க, அடிக்காது. அடிக்கிற வண்டி தரவே மாட்டேங்க, எப்பவுமே தர மாட்டேன். பக்காவா இருக்க வண்டி, எல்லா ஆப்ஷனும் வந்து வண்டி டச் ஸ்கிரீனோட இருக்கு, நீட்டா இருக்கு. டொயோட்டா இனோவா கிடைக்கிறதுக்கே இன்னைக்கு ரொம்ப ரேரு. 6 லட்சம் ரூபாய்க்கு போனாலும் வண்டி தெளிவா கிடைக்கலங்க. இன்னைக்கு ஒரிஜினாலிட்டி பாடியோட ஒரிஜினாலிட்டி இந்த பாருங்க, இதுல கண்ணாடி கூட எல்லாமே கரெக்டா இருக்கும். ஒரிஜினாலிட்டி வண்டி கிடைக்கிறதில்ல. இது ஒரிஜினாலிட்டி வண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, சுத்தமா இருக்கும். ஒரு பெரிய ஆள்கிட்ட வண்டி தான், சுத்தமான வண்டி, நீட்டா இருக்கும். கஸ்டமரோட அவர் கேட்டாரு 5.70 5.60ன்னு நிக்கிறாருங்க. நேரில் வாங்க, ஒரு 5 லட்சத்துக்கு முன்ன பின்ன பண்ணி தரேன். நான் 5 உடைச்சாலும் என்னன்னா பேசி பாக்குறேங்க, என்னால முடிஞ்சவங்க பேசி பாக்குறேன். வண்டி சுத்தமா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. இப்ப இன்ஜின் ஸ்டிக்கர் ரேஸ் பண்ணி காமிக்கிறேன், ஆயில் போக அடிக்காது. இன்ஜினை பாருங்க, வண்டியை பாருங்க, தரமா கொடுக்குறோம். தரம் இல்லைன்னா Bismillah cars கொடுக்க மாட்டேன். கமெண்ட் பண்றவங்களுக்கு என் வண்டி ஓன் யூஸ்க்கு எடுத்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி எடுத்தா உங்களுக்கு கொடுப்பேன். இதை காமிக்கிறேன் பாத்துங்க. இந்த பாருங்க, ரேடியேட்டர் முடி ஓபன் பண்ணியாச்சு, இன்ஜின் ஸ்டிக்கர் எடுத்தாச்சு, ஆயில் அடிக்காதுங்க. எப்பவுமே ஆயில் அடிக்கிற வண்டி ஆபீஸ்க்குள்ள வராது. சுத்தமா வரணும். வண்டி பாருங்க, அதை கை வைக்கிறேன், இன்ஜின் பாருங்க. 2015 இன்ஜின் பார்த்தா எப்படி இருக்கணும், அது மாதிரி வண்டி இருக்கணும். இன்ஜின் பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்கு. Bismillah காசுல ஒரு ஒரு பொருளும் கொடுத்தா இப்படிதான் கொடுப்பேன், இப்படிதான் வியாபாரம் பண்றேன். நான் வியாபாரம் பண்ற ஆளு. என்கிட்ட நல்லா இல்லைன்னா வண்டியை நான் நிக்க வைக்க மாட்டேன், விற்கவும் மாட்டேன், ரேஸ் பண்ணுவான். சுத்தமா இருக்குங்க. இந்த ரேடியேட்டர் பாருங்க, சர்க்கஷனு வண்டி தெளிவா இருக்கும். நம்பர் அவங்க நல்ல பொருள் கொடுப்பாங்க. இந்த கையெழுத்து காமிக்கிறேன், சுத்தமா ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது, ரேஸ் பண்ணுவான்.
தெளிவா இருக்குங்களா? தர பொருளை தரமா விடணும். இத பாருங்க, இன்னொன்னு வேற அளவு வச்சு காமிக்கிறேன், உள்ளே விட்டு காமிக்கிறேன். ரைட் பண்ணுமா? பாருங்களா, தெரியுங்களா? உள்ள விரல் விட்டு காமிக்கிறேன். ஆயில் அடிக்காது, புகத்தெல்லாம். ரேஸ் பண்ணுவான். சுத்தமா இருக்கணும் வண்டி, தெளிவா இருக்கணும். பக்கா கண்டிஷனுங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தெளிவான வண்டி, இன்ஜின்ல இருந்து வண்டில இருந்து எல்லாமே நல்லா இருக்குங்க. நேர்ல வந்து பாருங்க. நல்ல பொருள் கொடுப்போங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். தரமா இருக்கணும் வண்டி. பாருங்க, பம்பர்ல இருந்து கீழே லைட்ல இருந்து எல்லாமே ஒர்க்கிங்க. வண்டி நீட்டா இருக்கு பாருங்க. பிஸ்மில்லா கார்ஸ்ல குவாலிட்டியா கொடுப்போம். அது சில்வர் மெட்டாலிக் கலர், பாடியில இருந்து எல்லாமே தெளிவா இருக்கு. வண்டி சுத்தமா இருக்குங்க. அவுட்லுக்கும் நல்லா இருக்கு, இன்டீரியர் நல்லா இருக்கு, வண்டி தெளிவா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. லாக் ஆயிடுச்சு, ஏன்னா சென்ட்ரல் லாக் வண்டி இது. உள்ள ப்ளூ கலர்ல லைட் ஷேடிங் எல்லாம் பண்ணிருக்காங்க. வண்டி சுத்தமா இருக்கும். எங்க லாக் ஓபன் பண்றேன். போட்டோடனே சாவி போட்டோடனே லாக் ஆயிடுச்சு. வண்டி பாருங்க, அந்த டேஷ் போர்டு பாருங்க, டோர் பேடை பாருங்க, சுத்தமா இருக்குங்களா? வண்டியை காமிக்கிறேன். அந்த டேஷ் போர்டை பாருங்க. ஒரு புது வண்டி பாக்குற மாதிரி இருக்குங்க. 2007லாம் நம்பவே மாட்டாங்க. 2013 வண்டி பாக்குற மாதிரி இருக்கணும் வண்டி. அந்த மாதிரி வண்டி தான் நம்ம பிஸ்மில்லா கார்ஸ்ல கொடுக்குறோம். நல்ல பொருள், மிஸ் பண்ணாதீங்க. 5.70 கேட்டிருந்தாரு, 5க்கு முன்ன பின்ன பண்ணி தரேன். தெளிவா இருக்கிற வண்டி, நேர்ல வந்து பாருங்க. 28 இருக்கு, எஃப்சி இருக்கு, எல்லாமே தெளிவா இருக்குங்க. இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்க வண்டி பாருங்க. எல்லாமே ஒர்க்கிங்கு, செட்டுல நல்லா ஒர்க்கிங்கு. டாப் பாருங்க, கிளீனா இருக்கும். டாப்பும் கிளீனா இருக்கும். ஏசி பாருங்க, ரூப் ஏசி எது இப்படி வரும். ஏசியும் பக்கா ஒர்க்கிங்கு. நேர்ல வாங்க, 5க்கு முன்ன பின்ன நான் வாங்கி தரேன் எப்படியாவது பேசி. என் மக்களுக்கு, என் சப்ஸ்கிரைபர் என்ன கமெண்ட் பண்ற வருவாங்க, எனக்கு தெரியும். நான் நேர்ல வாங்க. இந்த பாருங்க, ரப்பர் பீடிங் மொத்தம் பிச்சுட்டேன். தர பொருளை தரமா கொடுப்போம். பிஸ்மில்லா கார்ஸ்ல நல்லா தரலன்னு பேரே இருக்கக்கூடாதுங்க. என் கமாண்டை பார்த்துட்டே என்கிட்ட வாங்க, எப்படி கொடுக்குறேன்னு நான் கமாண்ட்ல நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. இந்த 28 வண்டி கொடுத்தேன். இந்த சோல்டர் வீடியோ வருது இதுல சேர்த்து, அதுவும் பாருங்க. எல்லாமே உங்களுக்கு தெரியும். நல்லா ஃப்ரீயா இருக்கும். இது கொஞ்சம் நீட்டு வண்டிங்க, நீட்டா இருக்கும். இந்த இனோவா வந்து நீட்டா இருக்கும். கொஞ்சம் உட்காரவங்களுக்கு ஃப்ரீயா இருக்கும். சென்டர் ஸ்பேஸ் நல்லா இருக்கும். இந்த டாப் பாருங்க, கிளீனா இருக்குங்களா? இந்த பேக் பாருங்க, பேக் சீட் பாருங்க, எல்லாமே பக்காவா இருக்கும். நச்சுன்னு இன்னைக்கு பாருங்க, 5.5 லட்சம் 5.25 லட்சத்துக்குலாம் இனோவா கிடையாது. 2 ஓனர் கிடையாது, 4 ஓனர் வண்டியை சொல்றாங்க. கேட்டா கிடைக்கலங்க, டீசல் வண்டி கிடைக்கல, இதுதான் இருக்குதுன்றாங்க. நான் தரேங்க, என்கிட்ட வாங்க, பக்கா கண்டிஷன்ல இருக்கிற வண்டியை நான் தரேன். ஒரு ஒரிஜினாலிட்டி நல்லா இருக்கும், எல்லாமே கிளீனா இருக்கும். மிஸ் பண்ணாதீங்க. சீக்கிரம் சொல்றாயிரம். ஏன்னா எவ்வளவு வண்டி நான் கொடுத்துட்டேன். எந்த வண்டி என்கிட்ட இனோவா நிலை இருக்கு. வந்தா ஒரு நாள் 2 நாள் இல்ல வீடியோ புடிச்சுன்னு ஒரு ஒரு வண்டி போயிட்டு இருக்கு. ஒரு வண்டி கோல்டு கலர் வண்டி மதுரைக்காரருக்கு குத்தேன், வீடியோ புடிச்சுன்னு கிட்டமே எடுத்துன்னு போயிட்டாரு.
சுத்தமா கொடுப்போம். நல்ல வண்டி தான் நம்ம கொடுப்போம். நல்லா இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். நல்லா டாப்லாம் பாருங்க, கிளீனா இருக்குங்க. எதுவுமே ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, கண்ணாடில இருந்து மாறாம இருக்கு. நிக்குது பாருங்க கரெக்டா. இதெல்லாம் பார்க்கணுங்க, எல்லாமே தெளிவா பாத்துடணும். நம்பர் அவங்க நல்ல பொருள் கொடுக்குற இடம் Bismillah cars. கால் பண்றாங்க. ஸ்பாய்லர் பாருங்க, ஸ்பாய்லரா இருக்கு வண்டியில. சுத்தமா இருக்கு வண்டி, நீட்டா இருக்கு. டயர்ல இருந்து பாடியில இருந்து இந்த கால் வைக்கிற எல்லாமே இருக்கு வண்டியில. சுத்தமா நீட்டா வச்சுருக்காங்க, மிஸ் பண்ணாதீங்க. டயரை பாருங்க, டயரை நல்லா இருக்கு, எம்ஆர்எஃப் டயரு. இப்ப அடுத்த வண்டி காட்டுறேன், அது பாருங்க. அடுத்தது பாருங்க, ஃபியட் லீனியா. சுத்தமா இருக்க வண்டிங்க, தெளிவா தான் நம்ம போடுவோம். ஆனா இது குவாட்ராஜெட். ஸ்விஃப்ட் என்ன இன்ஜினா அந்த இன்ஜின் தான். இந்த பிராண்டு தான் அந்த இன்ஜினே சேல் பண்றாங்க. இந்த ஃபியட் கம்பெனி தான் ஸ்விஃப்ட்டுக்குல இருந்து, எர்டிகால இருந்து, விஸ்டால இருந்து, என்ஜாய்ல இருந்து எல்லாருக்கும் இன்ஜின் கொடுக்குற கம்பெனி இதுதான். கல் மெருகங்க வண்டி. நம்ம என்னதான் ஆயித்தனால பாருங்க, ஃபுல்லா ஆயித்துறேன். வண்டி சொட்டை இதா பாருங்க. இதே வேற வண்டியில இப்படி வச்சு ஆயித்தனா புறக்கணும் சொட்டை வியும். அந்த சொட்டை வியாது எதுவுமே இருக்காது. வண்டி தெளிவா இருக்குங்க, வண்டி பக்காவா இருக்கு. அலாய்வீல் வந்துருங்க, நாலு alloy wheel, AC, power steering, power window, central lock. அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு double air bag, safety air bag, double air bag. ஒரு செடான் டைப்ல பெரிய வண்டி, டிக்கி பெருசா இருக்கும். டாடா மான்சாவோட இந்த வண்டி பெருசா இருக்கும். ஸ்விஃப்ட் டிசைர், டாடா மான்சா, எட்டியாஸ் எல்லாத்தோட கொஞ்சம் நீட்டு வண்டி. நல்ல மைலேஜ், 22 மைலேஜ் கொடுக்குங்க. வண்டி சுத்தமா இருக்கு. என்ன சொல்றது, வேற லெவல்ல இருக்குங்க. ரெண்டே ஓனரு, 2012, ஃபுல் ஆப்ஷனு. கஸ்டமர் கேட்டது 2.60 கேட்டுனுக்காரு. நேர்ல வாங்க, ஒரு 2,30,000 ரூபாய்க்கு இந்த வண்டி பண்ணி தரேன். நீட்டா இருக்க வண்டி, வண்டி குப்பை வண்டி இல்ல, வண்டி நீட்டா இருக்கும். எல்லா ஆப்ஷனும் வந்துடும். உங்களுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கும். டீசல் வண்டி, 2,30,000 ரூபாய்க்கு பெஸ்ட் பிரைஸா பண்ணி தரேன். ஃபுல் ஆப்ஷன், உங்களுக்கு எல்லா ஆப்ஷனும் வந்துரும் பாருங்க. பவர் விண்டோ வந்துது, சென்ட்ரல் லாக் ரிமோட் கீயோட வந்துடும், அலாய் வீல் வந்துடும். அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் பேக் வந்துடுது. எல்லாமே இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்த மாடல் வந்து லோ பட்ஜெட்ல கிடைக்கவே கிடைக்காது. 3 லட்ச ரூபாய், 3.5 லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டி விற்கிறாங்க. நீங்க சர்ச் பண்ணி பாருங்க. ஏன்னா ஏர் பேக் வண்டி, ரெண்டு ஏர் பேக்கோட இருக்கு. 3.5 லட்சத்துக்கு கீழே இந்த வண்டி இல்ல. நான் 2,30,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி தரேன். உங்களுக்கு இன்டீரியர் இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. எடுத்தாச்சு, ரேடியேட்டர் மூடி ஓப்பன் பண்ணியாச்சு. சுத்தமா இருக்கிற வண்டி, நல்லா பாருங்க. இதே தான் டாடா மான்சாக்கும் டாடா விஸ்டாக்கும் இன்ஜின் பார்த்துருப்பீங்க. குவாட்ரா ஜெட் அதே இன்ஜின் தான், பக்கா கண்டிஷனு. இன்னைக்கு வந்து இந்த மாடலு நீங்க ஸ்விஃப்ட் டிசைர் எடுக்கணும்னா எப்படியும் 4 லட்ச ரூபாய் வைக்கணும். இந்த வண்டியை 3.5 லட்சம் சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு 2.30 வாங்கி தரேன். இந்த கை வச்சு காமிக்கிறேன் பாத்துங்க. ரேஸ் பண்ணுமா? சுத்தமா இருக்குங்க, பக்கா கண்டிஷன் இருக்கும். ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. இங்க பாருங்க, இன்னொரு இருக்கிறேன், உள்ளே இருக்கிறேன் பாருங்க. பக்காவா இருக்கு பாருங்க. ஃபுல்லா உள்ள விட்டு காமிக்கிறேன் பாருங்க. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. வண்டி 22 மைலேஜ் கொடுக்கும். ஃபியட் லீனியா நல்லா இருக்கு. ரேஸ் பண்ணுமா? ரேடியேட்டர் சர்க்கேஷனும் பாத்துருங்க.
சுத்தமா இருக்கு வண்டி, நீட்டா இருக்கு. Bismillah cars நம்பி வாங்க. 2,30,000 ரூபாய். இந்த வண்டி நிக்காது. நீங்க இவ்வளவு கம்மியா நான் போட்டிருக்கனால லோ பட்ஜெட்ல ஏர் பேக் வண்டி. இந்த நாளைக்கே சொல்லிட்டாயிரம். நேர்ல வந்து பாருங்க, அவ்வளவு தெளிவா இருக்கு வண்டி. வண்டியில இருந்து அவுட்லுக்ல இருந்து எல்லாமே பாருங்க, வண்டி தெளிவா இருக்கு பாருங்க. சுத்தமா இருக்கிற வண்டி, ஒரு பக்கா கண்டிஷன், எவ்வளவு நீட்டா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி வண்டி இன்னைக்கு கூட சிட்டில 3.5 லட்ச ரூபான்னு வித்துனுக்காங்க, வீடியோ போடுறாங்க. 3.5 லட்சம். டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கும் வண்டி பாருங்க. அந்த ஒரிஜினாலிட்டி. நான் உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் தரேன். 2.30 தான் வரும். அதுக்கும் ரொம்ப நெகோசியபிள் ஆகாது. ஏன்னா அது வந்து கஸ்டமர் 2.65 கீழே இல்லைன்ட்டாரு. நான் முடிஞ்ச வரைக்கும் 2,30,000 ரூபாய் வாங்கி தரேன். நல்லா நீட்டா இருக்கு. டீசல் வண்டி, நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டிங்க. மைலேஜ் நல்லா கொடுக்கும். உள்ள இன்டீரியர் பாருங்க, சுத்தமா இருக்கும். டாப் வேறனால அது எல்லாருக்கும் தெரியும். நல்லா நீட்டா இருக்கிற வண்டி. கீயே இருந்து லுக்கா வர்றதுல. உள்ள பாருங்க, ரெண்டு ஏர் பேக் வந்துடும் உங்களுக்கு. ரெண்டு ஏர் பேக்கோட இது இருக்கு. வண்டியும் பக்காவா இருக்கு. ரெண்டே ஓனர் வண்டி தான். பக்கா கண்டிஷனு, நீட்டா இருக்கிற வண்டி. சீட்டை பாருங்க, நல்லா ஃப்ரீயா உட்காந்து போலாங்க. ஒரு பென்சில் உட்கார்ற மாதிரி இருக்க வண்டியில 2,30,000 ரூபாய் லோ பட்ஜெட்டுக்கு சுத்தமா இருக்கிற வண்டி. இதை வந்து எதுவும் காமிச்சிடலாம். லோ பட்ஜெட்னாலே இதை காமிக்க மாட்டாங்கன்னு நினைப்பாங்க. நம்ம அது மாதிரிலாம் இல்லைங்க, எல்லாமே தெளிவா கொடுப்போம். என் மக்கள் என்ன நம்புறவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்பேன், நல்லா இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். நல்லா நீட்டா இருக்க வண்டி. இந்த பேக் சைடும் காமிக்கிறேன். இந்த பாருங்க, பேக் சைடும் எல்லாமே பக்காவா இருக்கு. நல்லா ஃப்ரீயா உட்காந்து வரலாங்க. தெளிவா இருக்கு வண்டி, நல்லா இருக்கு. ஒரு பென்ஸ் வண்டியில உட்கார ஃபீல் இந்த வண்டியில வரும். வந்து நேர்ல வந்து பாருங்க. ஒரு low budget 2,30,000 ரூபாய். டிக்கியும் பெரிய டிக்கி, எல்லாமே பக்கா இருக்கும். ஃபீடு லீனியா நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியில இருக்கு, ஒரிஜினல் அப்படியே இருக்கு பாருங்க. தெரியுதுங்களா? கிளீனா இருக்கு வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு லோ பட்ஜெட்டுக்கு நேர்ல வந்து பாருங்க, தெளிவா இருக்கு. இப்ப பாருங்க, அடுத்த வண்டி பாருங்க. ஸ்விஃப்ட் பிடிக்கிறேன், ஆனா இருட்டாயிடுச்சு. ஏன்னா இனோவாக்க ரொம்ப நேரம் பிடிச்சி அதை பொறுத்த இருட்டாயிடுச்சு. வண்டி சுத்தமா இருக்குங்க. TN 73 Ranipet வண்டி, 2013 லாஸ்ட், சிங்கிள் ஓனர், டீசல் வண்டி, குவாட்ராஜெட்டு, 24 23 கொடுக்கும். அலாய் வந்துடும், ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், எல்லா ஆப்ஷனும் இருக்கு. வண்டி நீட்டா இருக்கு. ஏபிஎஸ் பிரேக்கோட வந்துடும். வண்டி சுத்தமா இருக்குங்க. கஸ்டமர் 5 ரூபாய்க்கு மேல கேட்டார், நேர்ல வாங்க. நான் என்ன சொல்றேன், ஒரு 4.60, 4,60,000 ரூபாய் பண்ணி தரேன். நேர்ல வந்து பாருங்க. ஒரே ஓனரு, வண்டி நீட்டா இருக்க வண்டி, டயர் 4 டயர் புது டயரு, இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்க வண்டி வந்து சுத்தமா இருக்கும். ஓன் போர்டு வெஹிக்கிள், வண்டி கம்மியா ஓடிக்கிட்டு 1 லட்சத்துக்கு உள்ளதான் ஓடிக்கு. 58,000 கிலோமீட்டருங்க. வெறும் 58,000 கிலோமீட்டர் வண்டி, சிங்கிள் ஓனரு, நல்லா இருக்கு. ஒரு பேங்க் ஸ்டாப் ஓட்டின, பேங்க் மேனேஜர் ஓட்டின வண்டி, நீட்டா இருக்கு. இதை இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. இந்த பாருங்க, ஸ்டிக் எடுத்தாச்சு, ரேடியேட்டர் மூடி ஓப்பன் பண்ணியாச்சு, இருட்டாயிடுச்சு. ஆனா வண்டி செம்ம கலரு, வண்டி கலர் சூப்பரா இருக்கும். பக்கா கண்டிஷன். இது கை வச்சு காமிக்கிறாங்க. மாமா வண்டி சுத்தமா இருக்குங்க. ஆயில் போக எதுவுமே தள்ளாது. நீட்டா இருக்க வண்டி. பாருங்க, விரலே உள்ள வைக்கிறேன். இந்த பாருங்க, இந்த பாருங்க, எவ்வளவு உள்ள போதோ அவ்வளவு உள்ள தள்ளிருந்தேன். எவ்வளவு தள்ளி இருக்கும் பாருங்க, தெரியுதுங்களா? உள்ள விரல தள்ளிருக்கேன். சுத்தமா இருக்கணும். அரேஞ்ச் பண்ணுமா? ஆயில போக எதுவுமே தள்ளாதுங்க. சுத்தமா இருக்கும். ரேஸ் பண்ணுமா? வண்டி வேற லெவலு. வண்டி பக்கா கண்டிஷனுங்க. டீசல் வண்டி, நல்லா இருக்க வண்டி. 4,60,000 ரூபாய் பண்ணி தரேன். சுத்தமா இருக்க வண்டி. நேரில் வந்து பாருங்க. பகல்ல வந்து பாருங்க, தெளிவா இருக்க வண்டி. ஒரு பக்கா கண்டிஷனு. நைட்லயே என் வண்டி குவாலிட்டி பக்காவா தெரியும். ஏன்னா தரமா கொடுக்குறோம் நம்ம Bismillah காசுல. நேர்ல வந்து பாருங்க, சுத்தமா இருக்கிற வண்டி, பக்கா கண்டிஷனுங்க. வண்டி சுத்தமா இருக்கும். இருட்டு ஆயிடுச்சு, ஆனா வண்டி நீட்டா இருக்கும். நேர்ல வந்து பாருங்க, ஒரு பக்கா கண்டிஷனு. 58,000 கிலோமீட்டர் ஒன்று வண்டி, டீசல் வண்டி, ஒரு தெளிவா இருக்குங்க. Bismillah காசுல எப்பவுமே நல்லா கொடுப்போம். 3 வண்டி அப்டேட் பண்ணிங்க, எல்லாமே பக்கா இருக்கும். கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஃபுல்லா நான் கொடுத்த வண்டியோட வீடியோங்க வரும், அது பாருங்க. எப்படி எப்படி கொடுத்துருக்குன்னு பாருங்க, அதெல்லாம் பாருங்க. அடுத்தது நம்மள்ட்ட பாருங்க, ஓம்னி ஒண்ணு இருக்குங்க. 1.35 தான், low budget. வாங்க, ஒரு 1.30 பண்ணி தரேன். சிங்கிள் ஓனரு, எஃப்சி கரண்ட்ல இருக்க வண்டி. அடுத்தது பாருங்க, மான்சா இருக்கு, 2.30, சுத்தமா இருக்கு. இன்னும் வண்டி நீட்டா இருக்கு. பொலேரோ ஒண்ணு இருக்குங்க, அது 5 லட்சத்தை ஓடிச்சு. முன்ன பின்ன பேசி தரேன்னு. வாங்க, நேர்ல வாங்க. ஒரு 4.65, 4,65,000 ரூபாய்க்கு பண்ணி தரேன். டிஐ இன்ஜினு, 2013, ஃபுல் ஆப்ஷனு, வண்டி தெளிவா இருக்கும். எல்லாமே பாருங்க. பேசலாம். Bismillah cars பாருங்க, ஷாப் வீடியோ போட்டு 13வது வண்டிங்க இது. ஒரு வாரம் தான் வந்து 13 வண்டி கொடுத்துட்டேன். வீடியோ கூட சொல்லிட்டு நிறைய போட்டிருப்பேன். அதுல 40 வண்டிக்கு போட்டேன் இந்த மாசம் கொடுத்தது. இப்போ புது வண்டிங்க நிறைய வந்திருக்கு, சொல்றேன் நான் எல்லாமே. பேசுங்க சார், நீங்க எங்க இருந்து வந்தீங்கன்னு சொல்லி.
நான் அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் ஜெயங்கொண்டத்துலேருந்து வரேன் சார். வண்டி நல்லா இருக்குங்க, சொன்ன மாதிரி இருக்குது. வண்டியில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏசி எல்லாமே நல்லா ஒர்க் ஆகுது.
எப்போ ஃபாலோ பண்றீங்க?
நான் ஒரு 5 வருஷமா ஃபாலோ பண்ணுறேன்.
சார் 5 வருஷமா நான் யூடியூப் சேனல்லே ஓபன் பண்ணல.
சந்தோஷமா?
நான் வேற ஒரு சேனல்ல போடணும் ஃபாலோ பண்றாரு.
பழைய கடை அவங்க கடை ஒன்று அங்கே இருக்குங்க. நான் அதுலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன்.
பழைய கடை சின்ன கடையா வச்சிருந்தானுங்க, அப்பத்துல இருந்து ஒரு ஃபாலோ பண்றாரு.
ஆமாம், அதுலேருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். எடுத்தா இங்கே தான் எடுக்கணுன்ட்டு நான் வந்து ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இப்போ தான் வண்டி எடுத்தேன் சார்.
வண்டி எப்படி திருப்பிங்களா?
ஆ, வண்டி நல்லா இருக்கு சார்.
ஃபேமிலியோட வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நல்லபடியா வச்சுக்கோங்க.
சரிங்க சார்.
பாருங்க, இன்னைக்கு மட்டும் 5வது வண்டி கொடுக்குறேன். காலையில இருந்து 2 வண்டி சோல்டு, 2 வண்டி அட்வான்ஸ். இது 5வது வண்டிங்க. காலையில இண்டிகோ கொடுத்துங்க. எங்கன்னா தென்காசில இருந்து வாங்கி போனாங்க. மதுரை தாண்டி போயின்னு இருக்காங்க. இப்ப எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, அவ்வளவு நல்லா இருக்கு வண்டி, பக்கா இருக்குன்னு. ஆல்டோ கொடுத்து செஞ்சிக்கு, செஞ்சி கஸ்டமர் ஒரு மணி நேரத்துல போயிட்டாரு. போயிட்டு எனக்கு ஃபோன் போட்டாரு, அவ்வளவு டாப்பா இருந்திருக்குன்னு. அதே மாதிரி இனோவா ப்ளூ கலர் போட்டாங்களே, சோலோ ஆயிடுச்சுங்க. எங்க இருந்தா சார் திருச்சியில இருந்து வராரு. மதியம் கிளம்புனாரு, ஒரு 12 மணிக்கு கிளம்புனாரு. 7 மணிக்கு இங்க வந்தாரு. இதை மொத்தம் செக் பண்ணி சார் காமிக்கிறது 9 மணிக்கு மேல ஆயிடுச்சு. டெலிவரி கொடுக்குறேன். TN 59 Madurai number 6275 வண்டி சோலோ ஆயிடுச்சுங்க. சரி பேசு.
வண்டி நல்லா இருக்கு, செக் பண்ணிட்டோம், நல்லா இருக்கு, டெலிவரி எடுத்துக்கிறோம். ஏசிலாம் பாத்தீங்களா?
எங்க இருந்து வந்தீங்க அதெல்லாம் சொல்லுங்க சார்.
எல்லாம் நான் திருச்சியிலேருந்து வந்திருக்கேன்.
நீங்க எத்தனை வருஷம் சர்வீஸ் எல்லாம் சொன்னாதானே தெரியும்.
நான்
சரி சார், பொறுப்பா வச்சுங்க சார்.
மனசுக்கு திருப்தியா?
சாருக்கு வண்டி பத்தி நல்லா சர்வீஸுங்க. அவர் ஒரு 30 வருஷமா வண்டி பத்தி தெரியும். அவர் தான் அந்த அனுபவம் நல்லா இருக்கு. இது 10வது வண்டிங்க. காலையில இருந்தே வண்டி கொடுத்துருங்க. காலையில ஒரு வண்டி டெலிவரி ஆயிடுச்சு. தென்காசி போய் எனக்கு இண்டிகோ. அதுக்கு மாதிரி 2 வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. நேற்று இருக்கும் 6 வண்டி கொடுத்துருந்தேன். ஷாப் வீடியோ போட்டு 4 நாள் ஆகுது. 6 வண்டி கொடுத்துட்டு இருந்தேன். இன்னைக்கு மட்டும் பாருங்க 4 வண்டி முடிஞ்சிச்சு. காலைல ஒரு வண்டி, நடுவில் 2 வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இப்போ 10வது வண்டி டெலிவரி.
ஆ, நல்லா தான் இருக்கு, திருப்தியாக இருக்கு.
இன்ஜின்லாம் செக் பண்ணிட்டீங்களா?
ஆ சரி, செக் பண்ணியாச்சு.
ஏசிலாம் வண்டி எப்படி இருக்கு?
ஏசிலாம் செக் பண்ணியாச்சு. ஆ, நல்லா இருக்கு, திருப்தியாக இருக்கு.
எங்க இருந்தாலும் சொல்லிடுங்க.
செஞ்சி செஞ்சி.
நீங்களே சொல்லுங்க.
சரி, புக்கு கொடுப்பேன்.
சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா வச்சுக்க சார். சார்
நாங்களும் எத்தனையோ இடம் போய் பார்த்துருக்குறோங்க. ஆனா இங்கதான் மனசுக்கு பிடிச்சிருந்தது. அதனால பாய் வந்து வெயிட் பண்ணி எங்களுக்காக கமிஷனை கூட விட்டு கொடுத்து வாங்கி கொடுத்தாருங்க. ரொம்ப நன்றிங்க.
எங்க வண்டி எப்படி சார் இருக்கு?
வண்டி தெளிவா பாத்துட்டீங்களா?
ஏசி எப்படி இருக்கு?
ஏசிலாம் எப்படி இருக்கு? சொன்ன மாதிரி இருக்கா?
சார் ஏசிலாம் நல்லா குளு குளுன்னு இருக்குங்க, ஊட்டி மாதிரி இருக்குன்னு வைங்களேன்.
சரி சார், ரொம்ப சந்தோஷம். சார் வந்து எத்தனை நேரம் காலைல வந்து தேடிட்டு தான் என்கிட்ட வந்திருக்காரு. நம்மள்ட்ட போனோம் லாஸ்டானு. அவர் நஞ்சமே நல்ல வண்டி கொடுக்குறேன். ஏசி எல்லாம் பக்கா அப்படிங்க.
இவர் என் நண்பர் இவர் தான் சொன்னாரு, பிஸ்மில்லா கார்ல தான் வாங்கி ஆகணும்னு ஒரே முடிவோட என்ன கூட்டிட்டு வந்தாரு.
அவர் ஃப்ரெண்டு. பேசுங்க சார், நீங்களும் அப்படியே பேசுங்க பேசுங்க பேசுங்க.
ரொம்ப நாளா பாத்துட்டு இருக்கோம் வீடியோவை. ஆனா எல்லாம் கொடுக்குற வண்டி பூராமே நல்லா இருந்துச்சு. சரி வந்தா எங்களுக்கு இதுவும் மனசு பிடிச்ச மாதிரி இருக்குது. அதனால இந்த வண்டி நாங்க எடுத்துட்டோம். ரொம்ப சந்தோஷம்.
சரி சார், நல்லபடியா வச்சுங்க. சரி நம்ம செக் பண்ணி காமிச்சிடறேன். பாத்துக்கலாம். வணக்கம், நாங்க Bismillah cars வரோம். இப்ப ஷாப் வீடியோல போயின்னு இருக்க வண்டிதான் சோல்ட் ஆயிடுச்சு. ஷாப் வீடியோ பிடிச்சி ரெண்டு பேர் சார் வந்துட்டாரு. மதுரையில இருந்து வந்திருக்காருங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 4 வருஷமா என் சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டு வந்தவர் தான். ப்ளூ கலர் வண்டி எடுக்கிறதுக்கே ஒரு கிளம்புனாரு. ஆனா திருச்சி கஸ்டமர் எடுத்துட்டாரு.
நன்றி.
பேசுங்க சார்.
ஆ சாரை நான் ரொம்ப வருஷமா பார்த்துக்கிட்டு யூடியூப்ல பார்த்துக்கிட்டு இருக்கேன். நல்லா இருக்கு வண்டி, நல்லா இருக்கு.
நீங்க நினைச்ச மாதிரி இருக்கா?
எடுத்ததுல நல்லபடியா இருக்கு சார். எயித்தப்பா இருக்கு எல்லாம் நம்ம எயித்த நினைச்ச மாதிரியே வந்திருக்கு.
ஏசி கீசி எல்லாம் எப்படி இருக்கு? அதுதான். ஏன்னா நீங்க போய்
நீங்க எத்தனை வருஷமா ஃபாலோ பண்ற சொல்லுங்க.
நான் ஒரு 4-5 வருஷமா ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்.
சந்தோஷத்தோட எடுத்துட்டு போறோம்.
எங்க இருந்து வந்தீங்க சொல்லுங்க சார்.
மதுரையில இருந்து வரேன் சார்.
சரிங்க சார், பொறுப்பா வச்சுங்க. நல்ல வண்டி தெளிவா வச்சுங்க.
ஆ Okay okay thanks.
சரிங்களா? நல்லபடியா திரும்புங்க. சரிங்க சார், நன்றி. இருக்கிற வண்டிகள் நிறைய 5 வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. 6வது வந்து டெலிவரி கொடுக்குறேன். கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். அதனால நம்மளுக்கு டெலிவரி ஆகுது எல்லா வண்டியும். இவர் எங்க இருக்காருன்னா சார் பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரில இருந்து என் சப்ஸ்கிரைபர் தான் 3 வருஷமா ஃபாலோ பண்றாரு. இந்த புக்கு சாய் கொடுக்குறேன். அவர் கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
நீ வாங்கப்பா, நீ வச்சு வாங்க.
வாங்க, எல்லாருமே கை வச்சு வாங்க. வாங்க, 5 பேரா இருக்கீங்க, கை வைங்க. எல்லாரும் வைங்க. நல்லபடியா வச்சுங்க. சரி சாய் ஏத்துங்க. இந்த வீய கூடாது. பேசுங்க சார்.
வணக்கம், கிருஷ்ணகிரில இருந்து வந்திருக்கிறேங்க. பிஸ்மில்லா கார் சென்டரை பத்தி யூடியூப்ல பார்த்தேன். பேசுற விதம் நியாயமா இருந்தது. வந்து பார்த்தோம், வண்டியை பார்த்தோம். இன்லுக் அவுட்லுக் எல்லாமே கரெக்டா இருந்தது, சொன்ன மாதிரி இருந்தது. ரேட் வைஸும் பார்த்தீங்கன்னா ரீசனபிளா இருந்தது, திருப்திகரமா இருந்தது. மனசுக்கு திருப்தியாகவும் பண்ணி கொடுத்தாரு. டோக்கன் கட்டணும், டோக்கன் கட்டி 2 நாள் தான் ஆச்சு. வியூ கேட்டேன் எல்லார்கிட்டையும், நியாயமா இருந்தது விலை. வந்தோம், திருப்தியா முடிச்சு கொடுத்தாரு. எந்த குறையும் இல்லாத முடிச்சு கொடுத்தாரு. நம்ம விரும்பின விலைக்கே வண்டியை கொடுத்தாரு. அதுல முழு திருப்திங்க.
சரி சார், ரொம்ப நல்லபடியா வச்சுங்க. ரொம்ப நன்றி. நன்றி.
கரெக்டா பேசுங்கன்னா ரைட்.
கரெக்டா பேசுறீங்க. நன்றி சார். கும்பகோணத்துல வந்திருக்காரு. இவர் 3 நாளைக்கு முன்னே கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. அதனால இந்த இண்டிகா நான் யாருக்கும் கொடுக்காம என் ஃபாலோவர் தான் ஒரு கோயில் பூஜாரியா இருக்காரு சாரு. அவர் வந்தார், ஐயா நம்மளை நம்பி.
பிஸ்மில்லா பேசுங்க.
சாரோட சப்ஸ்கிரைபர் தான் நான். நான் வந்து ரொம்ப நாளாக அவரை ஃபாலோ பண்ணுறேன். லோ பட்ஜெட்டில் நல்ல கார் எடுக்கணும்னு பார்த்தேன். அதான் கும்பகோணத்துலேருந்து வந்து சார்கிட்ட பேசி நல்ல முறையில் எனக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்தாரு. ரொம்ப நன்றி. பிஸ்மில்லா கார்ஸுக்கு ரொம்ப நன்றி.
சரி சார், ரொம்ப நல்லபடியா ஆச்சுங்கம்மா, நல்லபடியா ஆச்சு. நன்றி. பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல சும்மா போட்டாங்களா ஷாப் வீடியோல அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க. அதனால தான் நம்ம வேற ஆள் கொடுக்க முடியல. அட்வான்ஸ் பேசுங்க.
நாங்கள் வாலாஜாபாத்லேருந்து வரோம். பிஸ்மில்லா கார்ஸில் வந்து நாங்கள் சுமோக்காக சர்ச் பண்ணி வரும்போது இங்கே வந்து செக் பண்ணோம். வந்து பார்க்கும்போது வண்டி க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்குது. அதே மாதிரி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி கஸ்டமருக்கு ஏற்ற வகையில் நல்லபடியாக முடிச்சு கொடுக்குறாங்க. காரும் நல்லா இருக்குது. நாங்களும் மனசு திருப்தியோட இந்த காரை நல்லபடியாக வாங்கிட்டு போகிறோம்.
சரி, நீங்க என்ன ஒர்க் பண்ணணும் சொல்லுங்க. நீங்க என்ன?
ஆனால் நான் ஃபோர் வீலர் மெக்கானிக்கு, 5 வருஷமா வேலை செய்கிறேன். வண்டி நான் பார்த்ததுல நல்லா இருந்தது, இன்ஜினும் நல்லா இருந்தது, வண்டியும் சுத்தமாக இருந்ததுனால இந்த வண்டி இந்த பிஸ்மில்லா காசுல வாங்கணுன்றதுக்காக வாங்கிட்டு போறேன்.
சரி, ரொம்ப நன்றி, ரொம்ப சுக்ரியா.
நன்றி.
சரி, வண்டி ஷாப் வீடியோ போட்டு 11வது வண்டி டாடா மான்சா கொடுக்குறேன். ஆல்ரெடி நம்ம நல்லபடியா வச்சுங்கப்பா.
கண்டிப்பாக.
பேசுங்க.
பாயோட வீடியோ எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு 1.5 வருஷமா பார்த்துட்டு இருக்கோம். வண்டி வாங்கினா அவர்கிட்ட வாங்கணும்னு ஒரு ஆர்வத்தோட தான் இருந்தோம். அதனால கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து வச்சு இங்கே தான் வண்டி வாங்க முடிஞ்சது. சொன்ன மாதிரியே ரேட் எல்லாம் கண்டிப்பா குறைச்சு கொடுத்தாரு. சொன்ன மாதிரியே நடந்துக்கிட்டாரு. வண்டி நல்லா இருக்கு, தெளிவா இருக்கு.
நீங்க என்ன பண்றீங்க சொல்லுங்கப்பா.
108 ஆம்புலன்ஸ் ஓட்டிட்டு இருக்கேன். ஒரு 4 வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க. அந்த தொழிலை விடாதீங்க, கண்டிப்பா செஞ்சிருங்க.
கண்டிப்பா சரி, கண்டிப்பா.
நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுங்க. சரி, நன்றிப்பா. சரி, நன்றி.
நன்றி.
சாண்ட்ரோ எட்டியாசம் வீடியோ போட்டிருந்தாங்களே, எட்டியாசம் முடிஞ்சிருச்சுங்க. டீ ஹலோ.
சந்தோஷம்.
சரி
சாமி, நான் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் அதிராம்பட்டினத்துலேருந்து வரேன். வண்டி ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, மனசுக்கு ஏற்றது மாதிரி இருந்துச்சு. எல்லாமே சொல்லி அவங்க நல்ல ஒரு விலைக்கு நல்ல அமைதி நம்ம நினைச்சதை விட குறைச்சி வாங்கி கொடுத்தாங்க. மனசுக்கு திருப்தியா இருக்கு. எல்லாரும் வாங்க, சந்தோஷமா உங்கள்கிட்ட வாங்கிட்டு போங்க. நம்பிக்கை இருங்க, சந்தோஷமா இருக்கும்.
சரி, சுக்ரியா பாய்.
சரி.
வண்டி எடுத்து வீடியோ பார்த்து நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. அதே எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி எனக்கு கமெண்ட் நிறைய பேர் பண்ணிட்டு இருந்தீங்க. இது வரைக்கும் 300 கமெண்ட்டுக்கு மேல வந்துச்சு. போட்டோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வாட்ஸ்அப்லயும் குரூப்லயும் கமெண்ட் போட்டுருந்தாங்க, நல்லா கொடுக்குறீங்க, நல்லா இருக்கு, நல்லபடியா வச்சு.
சார், நேற்று டாப் வீடியோ போடும்போது வந்து பார்த்தேன் வண்டியை. அப்படியே போட்டு இருக்கும்போதே நான் அட்வான்ஸ் கட்டிட்டேன். இன்னைக்கு வந்து வண்டி எடுக்கிறேன். பிஸ்மில்லா காசு வாங்க, நல்லா இருக்கு வண்டி, வந்து வாங்க.
எங்க வந்தீங்க சொல்லுங்க சார்.
பள்ளிகொண்டாவிலேருந்து வரேன், குடியாத்தம் பக்கத்துலேருந்து.
ஏசி எப்படி ஒர்க் ஆகுது வண்டியில? ஏசி இன்ஜின்.
ஏசி எல்லாம் நல்லா ஒர்க் ஆகுது, வண்டி நல்லா இருக்கு.
சரிங்க சார், சரிங்க சார், நல்லபடியா வச்சுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி. சூப்பரான வண்டிங்க, சொல்லிட்டு ஆயிடுச்சு. திண்டிவனத்துல எடுக்கிறாங்க. ஷாப் வீடியோ போட்டு 2 வண்டி காலையில கொடுத்துட்டேன். இது மூணாவது வண்டிங்க. மூணாவது வண்டி இனோவா கொடுக்குறேன். வேற வண்டிங்க ஆள் வந்துருக்காங்க. வேகனார் ஒன்று போயிடுச்சு, இன்னொரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இப்போ மூணாவது வண்டி இனோவா திண்டிவனத்துல இருந்து என் சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. வண்டி புக்கு கொடுக்குறேன், சாய் கொடுக்குறேன். அவர் கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. பேசுங்க.
வணக்கம், நாங்கள் திண்டிவனத்துலேருந்து வரோம். கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமா நாங்கள் வந்து காரு பார்க்கலான்ட்டு ஒரு ஐடியால தான் இருந்தோம். பட் யூடியூப்ல பார்த்துட்டு இருந்தோம். சார்னுடைய எல்லா வீடியோஸுமே நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். இதுல இந்த வண்டி கொஞ்சம் ஓரளவுக்கு எங்களுக்கு பிடிச்சிருந்தது. ரீசனபிளான ப்ரைஸிங்காகவும் இருந்தது. இவங்க நல்ல இருக்கு, வண்டி நல்லா இருக்கு, பிடிச்சிருந்து எடுத்துட்டோம், திருப்தியா எடுத்தோம். அவ்வளவுதான், 100% திருப்தியா எடுத்திருக்கோம்.
சரி சார், நல்லபடியா வச்சுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நன்றி.
நன்றி. நன்றி. பிஸ்மில்லா காசுல ஷாப் வீடியோ போட்டு 5வது வண்டி கொடுக்குறாங்க. நேத்தே 3 வண்டி கொடுத்துட்டேன். நேற்று நைட் ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. மொத்தம் நேற்று 4 வண்டி. இந்த காலையில சார் பாத்தீங்கன்னா ஆம்பூர்ல இருந்து வந்தாரு. என் சப்ஸ்கிரைபர் தான் ஆம்பூர்ல இருந்து நம்மகிட்ட வந்து இருக்கிறாரு.
சரி சார்,
சந்தோஷமா வச்சுங்க. சொல்லுங்க.
சந்தோஷமா வச்சுங்க. பேசுங்க சார். நீங்க.
ஆம்பூர்லேருந்து வரேன் சார். 2 வருஷமா நான் வந்து இது வந்து ஃபாலோ பண்ணுகிறேன். எடுத்தா கார் வந்து சார் கிட்ட தான் எடுக்கணும் அந்த ஒரு முடிவோட இருந்தேன்.
அது ஆண்டவர் செயல்.
நல்ல மாதிரி செஞ்சு கொடுத்தாரு.
திருப்திங்களா?
திருப்தியா இருக்கு.
ரொம்ப
இன்ஜின் எப்படி சார் இருக்கு?
இன்ஜின் அருமையா இருக்கு.
சரி சார். சார்
புது இன்ஜின் பார்த்த மாதிரி.
ஆமா.
சார் அவரும் வந்து டிராவல்ஸ் நடத்துறாரு, 20 வண்டிக்கு வச்சுருக்காரு. அவருக்கு வண்டி பத்தி எல்லாமே தெரியும். அவரே செக் பண்ணாரு. வண்டி எப்படி சார் இருக்கு இன்ஜின்?
வண்டி எல்லாம் நல்லா இருக்கு.
சரி சார், நல்லபடியா வச்சுங்க. ரொம்ப சந்தோஷம் சார், நன்றி சார். பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில இருந்து வந்திருக்காரு. ஒரு காவல்துறையா இருக்காரு. காவல்துறை டிபார்ட்மெண்ட் நம்ம வந்து அவர் மதிச்சு இது பண்ணுவோம். அவர் வந்தாரு சார். பாத்தீங்கன்னா அவர் வந்துட்டாருங்க 7 மணிக்கெல்லாம். நான் எட்டிக்கால வர வரைக்கும் டிராபிக் மழையே வர முடியல. அதனால இந்த 10:30 மணி ஆயிடுச்சு. வெயிட் பண்ணியிருந்தாரு. என்னால எனக்காக வெயிட் சொல்லிட்டாருமா எனக்கு தெரியாது. வண்டி அதை பின்னாடி நிக்குது. அதுதான் வந்து அதுதான் வீட்டுக்கு போக போறேன். இந்த புக் கொடுக்குறேன், அவர் கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றது தான். இந்த புக் கொடுக்குறேன், வாங்கி பேசுங்க சார்.
நான் பாண்டிச்சேரியில இருந்து வரேன். நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றேன். அண்ணனை ஒரு 5 வருஷமா நான் ஃபாலோ பண்றேன். இருந்தாலும் அண்ணன் போடுறப்பெல்லாம் நான் பார்த்துட்டே இருப்பேன். என்ன வண்டி போடுறேன்.
யார்கிட்ட ஒர்க் பண்றீங்க நீங்க? யார்கிட்ட ஒர்க்?
நீங்க யார்கிட்ட ஒர்க் பண்றீங்க சொல்லுங்க.
நான் டிஜிபி கிட்ட ஒர்க் பண்றேன். அதனால அண்ணனை நான் ஒரு 5 வருஷமா ஃபாலோ பண்றேன். இன்னைக்கு பார்த்த உடனே சட்டன்னு அந்த வண்டியை போட்ட உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து, நான் வண்டியும் வாங்கணும், நான் அண்ணனையும் பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்தேன். அப்படியே நான் வண்டியும் வாங்கிட்டு அண்ணனும் பார்த்துட்டா ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் வாங்க, வந்து நல்ல வண்டியா எடுத்துட்டு போங்க. அண்ணன் எப்ப கொடுத்தாலும் தரமான வண்டியா கொடுப்பாரு. எல்லாரும் நம்பி வந்து வாங்கலாம்.
சரி சார், ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லபடியா வச்சுங்க, நல்லா இருக்கும் வண்டி. சரி சார், நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
சின்ன ஷாப்பிடிய புடிச்சு நம்ம காஞ்சிபுரத்துல இருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான். ஒரு 4 வருஷமா ஃபாலோ பண்றாரு. வந்து எடுத்துட்டாரு வண்டி. மாருதி ஈகோ ஷாப்பிடிய புடிச்சு ரெண்டுமே போயிடுச்சு. TN 22 1263 வண்டி நம்பரு. மாருதி ஈகோ அது புக் கொடுக்குறேன். வண்டி வீடியோ பிடிக்கிற அரை மணி நேரத்துல இவங்க வந்துட்டாங்கன்னா நம்ம வண்டி கொடுத்துட்டோம். இந்த புக் கொடுக்குறேன், அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க.
சந்தோஷமா வச்சுக்கணும்.
பேசுங்க மேடம். உங்களுக்கு என்ன தோணுதோ சொல்லுங்க, அதுல போய் நான்.
வணக்கம். வண்டியெல்லாம் பார்த்ததுலாம் ஊர் பேர் சொல்லி இந்த ஊர்ல இருந்து வரேன்.
நாங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து வரோம். இந்த நாங்கள் வந்து ரொம்ப இடத்துல வண்டி பார்த்துனே இருந்தோம். எங்களுக்கு பிடிச்ச மாதிரி அதுவும் கிடைக்கவே இல்லை. இந்த கலர் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நாங்கள் ஒரு 4 ஸ்டோரும் போய் பார்த்தோம், கிடைக்கவே இல்லை. இது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பட்ஜெட்டும் எங்களுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இருந்ததால நாங்கள் இது வாங்கிக்கணும். ரொம்ப thanks.
சந்தோஷமா.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷமா வச்சு. நன்றி நன்றி. அது பாத்தீங்கன்னா நீங்க நான் கிருஷ்ணகிரி போட்டு போய் ஆடு போட்டிருந்தாங்களே, நடுவில் மறுநாள் காலையில வந்து கஸ்டமர் வந்து ஒரு வண்டி ஓனர் ஒரு வாரம் வச்சுருக்கேன்னு எத்தனை போயிட்டாரு. திங்காம தான் வந்துருந்தாரு. ஆனா இன்னைக்கு காலையில இந்த வண்டி வந்துச்சு. ஆனா சார் பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு. ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு கால் பண்ணிருந்தாரு. அன்னைக்கு வீடியோ போட்ட அன்னைக்குல இருந்து இன்னைக்கு வரை ஒரு கால் பண்ணியிருந்தாரு. வந்தா கண்டிப்பா சொல்றேன்னு.
இன்னும் பேரை பண்ணாங்க.
ஆனா நிறைய பேர் கால் பண்ணீங்க. காலையில 7 மணிக்கு வண்டி வந்துச்சு. வந்த உடனே அது என்னன்னு தெரியல, அவரே எனக்கு கால் பண்ணாரு. 7:10, அதாவது 10 நிமிஷம் கழிச்சு கால் வந்துச்சு. வண்டி வந்துச்சு, கிளம்பி வந்துருங்க. வந்து பார்த்து வண்டி எடுத்துட்டாங்க. சிங்கிள் ஓனரே, ஒரு பெரிய ஓனர், அந்த பெரிய ஆள் வண்டி, ஜெடிஐ பெரிய கம்பெனி இந்த வண்டி தான். ஒரே owner, pure own board, showroom condition. ஒரு புது வண்டி பார்த்தா அந்த வண்டி பார்க்கலாம், அவ்வளவு குவாலிட்டி இருந்துச்சு. விழுப்புரத்துல இருந்து வராங்க. சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. கம்மி கம்மி ஒரு 6 வருஷமா என்ன பார்த்து எனக்கு பேசுவார், கேட்டுங்க.
வணக்கங்க. நாங்கள் விழுப்புரத்துலேருந்து வந்திருக்கோம். சார் அன்னைக்கு ஆடு போட்டு கிருஷ்ணகிரிலேருந்து ஆடு போட்ட உடனே நான் உடனே சார் கால் பண்ணேன். ஆனால் கஸ்டமர் வண்டி எடுத்துட்டு போயிருக்கேன்னு சொல்லிட்டாங்க. யதார்த்தமா இன்னைக்கு காலைல நான் யதார்த்தமா பார்த்தீங்கன்னா காலைல ஒரு 7:30 மணிக்கு ஃபோன் பண்ணேன். வண்டி இருக்குங்கன்னு சொன்னாங்க. சரி, இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி நாள் நல்லா இருக்கு, அதனால சார் வண்டி உடனே எடுத்துட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு வந்தோம். நாங்கள் பேசின மாதிரியே எங்களுக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாங்க. நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி.
வண்டி எப்படி இருக்கு?
வண்டிலாம் ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கு.
வண்டி எப்படி சார்?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எர்டிகா தான் எடுக்கணும்னு ரொம்ப நாளா வந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். எங்கெங்கயோ பார்த்தேன், எனக்கு எதுவும் செட் ஆகல. நான் நம்ம பாய்கிட்ட நான் வந்து ரொம்ப நாளா வந்து கேட்டுட்டு இருந்தேன். இன்னைக்கு செட் ஆச்சு, வந்து நான் எடுத்துட்டேன். ரொம்ப சந்தோஷங்க.
ரொம்ப சந்தோஷம் சார். நன்றி, நல்லபடியா ஆச்சுங்க சார். நன்றி. Bismillah காசுல பாருங்க, இன்னைக்கு மட்டும் இது வந்து நாலாவது வண்டிங்க. ஆல்ரெடி எர்டிகா ஒன்று கொடுத்தேன். அப்புறம் வந்து ஒரு இன்னொரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு, ரெண்டு வண்டி அட்வான்ஸ் ஆகி நிக்குது. நாலாவது வந்து டெலிவரி TN 19 Maruti Ritz போட்டாங்க 1276 வண்டி கொடுத்துட்டேன். சார் பாத்தீங்கன்னா சென்னை பல்லாவரத்துல இருந்து வந்து எடுக்கிறாரு. சென்னையில இருந்து வரட்டுமே எவ்வளவு கடைங்க இருக்கு, அதை விட்டு நம்மள்ட்ட வேணா கொடுக்குற போல சுத்தமா கொடுப்போம். நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்ணுவோம் தான். இந்த புக் கொடுக்குறேன், அவர் கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. இந்தாங்க. நல்லா பேசுங்க சார், பேசுங்க.
ஹலோ வணக்கங்க. நான் சென்னையில இருந்து வரேன். சார் கிட்ட பார்த்த வீடியோ பார்த்தேன், நல்லா இருந்துச்சு, பிடிச்சிருந்தது. சரி, அதை இப்போ எடுக்கலாம்னு வந்தேன். நேற்று கால் பண்ணேன். இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் க்ளீனா ஓனர் கிட்ட பேசி சைன்லாம் வாங்கி ரெடி பண்ணி க்ளீனா கொடுத்துட்டாரு. ஓகே, ரொம்ப thanks.
ரொம்ப நன்றி சார், நல்லா பேசுங்க, நன்றி.
ஓகே.
இவ்வளவு நேரம் என் ஷோல்டர் வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. பார்த்து எனக்கு கமாண்டும் நிறைய பேர் பண்ணிருப்பீங்க. வீடியோ பார்த்துன்னே கிட்டமே நிறைய கமெண்ட் பண்ணிருப்பீங்க. இப்போ கமெண்ட் பண்ணினுக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்கப்புறமா பண்றவங்களுக்கும் நன்றி. கண்டிப்பா நீங்க நினைக்கிற மாதிரி நல்ல வண்டி நான் கொடுக்குறேன், மிஸ் பண்ணாதீங்க. 1 2 3 4 5 6 வண்டி தான் இப்போ ஆபீஸ்ல இருக்கு. 6 வண்டியே தெளிவா இருக்கு, லீனியா இருக்கு, ஸ்விஃப்ட் இருக்கு, இனோவா வந்திருக்கு. இனோவா மிஸ் பண்ணீங்கன்னா திரும்ப ஃபீல் பண்ணுவீங்க. நல்ல வண்டி வந்திருக்கு. ஓம்னி இருக்கு, மான்சா இருக்கு, பொலியோரோ இருக்கு. தர பொருளை தரமா கொடுப்போம். வண்டி இல்லைன்னு குப்பை வண்டியை என்னைக்குமே நான் நிக்க வைக்க மாட்டேன், கண்டிப்பா நிக்க வைக்க மாட்டேன். என்ன கமெண்ட் பண்ணிட்டு வாங்க. கமெண்ட் பண்றவங்க எல்லாருக்கும் எனக்கு நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். கடவுள்கிட்ட கண்டிப்பா வேண்டிப்பேன். என்கிட்ட வந்து எடுக்கிறவங்க நல்லா இருக்கணும் வேண்டிப்பேன். என்கிட்ட எடுத்துன்னு போய் வச்சுருக்கவங்களும் வண்டி நல்லா இருக்கணும், அந்த வண்டியை நல்லா வச்சுருக்கணும் அவங்க நான் வேண்டிப்பேன். என்னை நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துன்னு போங்க. Bismillah cars இருக்கிற இடம் எல்லாருக்கும் தெரியும். வேலூர் டு திருவண்ணாமலை ரோடு, சந்தவாசல். சந்தவாசல் தான் நம்ம ஆபீஸ் இருக்கு. கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன நம்புறவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ண தெரியலனாலும் கேளுங்க, இல்ல எங்க ஆபீஸ்க்கே கால் பண்ணி கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்றது எப்படின்னு நாங்க கத்து கொடுத்துறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வாட்ஸ்அப் குரூப்ல சேருங்க. கமெண்ட் பண்ற வண்டி எடுக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த 10 நாள்ல 28 வண்டி எடுத்தவங்களுக்கும் நன்றிங்க. வீடியோ பாருங்க, நன்றிங்க.